Hello guys, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, vidamuyarchi படத்தை அஜித் அவர்கள் பார்த்துட்டு டேரக்டர் கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். kollywoodல டாப் ஹீரோக்களில் ஒருத்தரா நம்ம அஜித் அவர்கள் இருந்துட்டு வராரு. இவர் கையில இப்போ vidamuyarchi, goodbadugly போன்ற படங்கள் இருக்கு. இப்போ vidamuyarchi படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாம் மீண்டும் தொடங்குமா தொடங்காதான்னு ஃபேன்ஸ் மத்தியில கேள்வி எழும்பிட்டு இருக்கு. இந்த நிலையில சத்தமே இல்லாம ஃபர்ஸ்ட் ஷெடியூல முடிச்சிருக்காங்க படக்குழு. மேலும் adhikravichandran டைரக்ஷன்ல goodbadugly படத்துல நடிச்சிட்டு வராரு நம்ம அஜித். இந்நிலையில vidamuyarchi ஃபர்ஸ்ட் ஷெடியூல முடிச்ச கையோட சென்னை திரும்பிய அஜித் அவர்கள் முழு உடல் பரிசோதனைக்காக ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகியிருந்தாரு. அவருக்கு மூளைக்கு போற நரம்புல சின்னதா கட்டி இருந்ததுனால ஒரு சின்ன ஆபரேஷன் நடந்திருக்குன்னு சொல்லப்படுது. சிகிச்சைக்கு பிறகு உடல்நலம் தேறிய அஜித் அவர்கள் அவங்க பொண்ணு படிக்கிற ஸ்கூல்ல ஃபுட்பால் ஆடி மகிழ்ந்திருப்பாரு. இதுக்கப்புறம் வழக்கமா அவர் செய்யும் பைக் டூரையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இந்த போட்டோஸ் எல்லாம் சோசியல் மீடியால வைரல் ஆகி இருந்தது. ஒரு பக்கம் சூழல் இப்படி இருக்க மீண்டும் vidamuyarchi பட ஷூட்டிங்ல ஜாயின் பண்ணியிருக்காரா நம்ம அஜித் அவர்கள். இதை சுரேஷ் சந்திரா அவர்கள் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. மேலும் சென்னை திரும்பி இருக்க படக்குழு சில காட்சிகளை சென்னை இல்லைன்னா வேற ஸ்டேட்ல வச்சே படமாக்க திட்டம் போட்டிருக்காங்களாம். ரீசெண்டா இந்த படத்துல இருந்து அர்ஜுன், ஆரவ், ரெஜினா போன்றவர்களோட போஸ்டர் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. அதன்படி இதுவரைக்கும் எடுத்திருந்த ரேஸ் சீன்ஸை அஜித் அவர்கள் பார்த்திருக்காரு. இந்த சீன்ஸ் எல்லாம் ஹாலிவுட் தரத்துல இருக்கணும், என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னு அஜித் அவர்கள் magizhthirumeni கிட்ட சொல்லியிருக்காராம். இதை கேள்விப்பட்ட அஜித் ரசிகர்கள் ரொம்ப மகிழ்ச்சியில இருக்காங்கன்னு சொல்லப்படுது. சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.